කණ්ඩායමේ සියලුම ක්‍රීඩකයින් හැකිතාක් ඉක්මනින්.
Good evening, sir. Instruments up. 1, 1, go.
இது 10வது ஆண்டாக தொடர்ச்சியாக கொழும்புல ஐக்கிய சமாதான கூட்டமைப்பு ஏற்பாட்டில் நடந்து வரக்கூடிய இந்த football டூர்னமெண்ட் உதைப்பந்தாட்ட போட்டி வந்து இந்த வருடமும் 2 நாட்கள் 12 நேற்றும் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் விசேஷம் என்னன்னு சொன்னால், நாங்கள் 2014ஆம் ஆண்டு கொழும்புல ஆரம்பித்தது. இலங்கையில் பிரபல அணிகள் இலங்கை பூராவிலிருந்து எங்களோட இந்த டூர்னமெண்ட்டில் கலந்து கொள்கிறதோடு இலங்கையில் தேசிய கழகத்தில் விளையாடின வீரர்களும் விளையாடுறது ஒரு விசேட அம்சமாகும். அத்தோட இதற்கு ஒவ்வொரு வருடமும் விசேட சீஃப் கெஸ்டாக ஒவ்வொரு நாட்டு தூதர்களும் வருவார்கள். அந்த அடிப்படையில் இம்முறை இது Pakistan இலங்கை நட்புறவு ட்ரோஃபியாக நடந்து கொண்டிருக்குது. அதற்கு Pakistan ஹை கமிஷனர் வந்திருக்கிறாரு, அத்தோட பார்லமெண்ட் உறுப்பினர்கள் வந்திருக்கிறாங்க, தேசிய விளையாட்டு அணியிட கோச்சர்மார் வந்திருக்கிறாங்க என்றதும் குறிப்பிடத்தக்கது. பல நூறு மக்கள் இதை பார்க்குறதுக்காக வேண்டி வழமையாக இந்த பிரதேசத்தில் வருவாங்க. கொழும்பு மக்கள் என்றவங்க விசேடமாக மத்திய கொழும்புல இருக்கக்கூடியவங்க ஃபுட்பாலை மிகவும் ஆதரிக்கக்கூடியவர்கள். அந்த அடிப்படையில் ஒரு நீண்ட விடுமுறை நாள் அவர்களுக்கும் இது பொழுதுபோக்காக இருக்கும்.
ආරාධනා කරනවා පැමිණෙන වේදිකාවට. ඔබ අද මේ පෙන්වූ දක්ෂතාවය වෙනුවෙන්, ඒ ජයග්‍රහණය වෙනුවෙන් තරගාවලියකින් අනතුරුව නැවතත් උණුසුම් අත්පොළසන් නාදයක් ලබා දෙමින් ගෞරවපූර්වකව ඉල්ලා සිටිනවා අනුශූරයින් වූ මාලිගාවත්ත වෙටරන්ස් කණ්ඩායම.
இளைஞர்களுக்கும் இதை விளையாட்டை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு அம்சமாகவே நாங்கள் இதை செஞ்சு வாரத்தோட விளையாட்டு கழகங்களுக்கு விளையாட்டு உபகரணங்களும் தொடர்ந்தும் கொடுத்து வாரோம்.